தன்னோட வாழ்க்கையவே பாடி பில்டிங்காக முழுமையாக அர்ப்பணித்தவர் தான் Ronnie Coleman. இவரை பாடி பில்டிங்கோட கிங்குன்னு கூட சொல்லலாம். காரணம், தொடர்ந்து 8 முறை மிஸ்டர் ஒலிம்பியா பட்டத்தை வென்ற ஒரே மனிதர்னா அது Ronnie Coleman மட்டும்தான். இவர் பண்ண இந்த ரெக்கார்டை யாருமே முறியடிக்க முடியாது. ஸ்டேஜில் ரோனி கோல்மனோட ஒரு ஒரு போஸுமே மார்க் போடுற ஜட்ஜஸோட வாயவே பிளக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். உலகத்தில் எந்த பாடி பில்டர்ஸாலையுமே தூக்க முடியாத ஹெவி வெயிட்ஸ் எல்லாம் Ronnie Coleman டெய்லியும் தூக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் இவர் தன்னோட உடலை செமையா பில்டு பண்ணவும் செஞ்சிருக்காரு. அதே சமயம் அதிக அளவு ஹெவி வெயிட்டை Ronnie Coleman தூக்குனதாலே இப்ப நிமிந்து கூட நிக்க முடியாத நிலைமைக்கு போய்கிட்டாரு. அப்படி என்னப்பா இவர் யாருமே தூக்க முடியாத வெயிட்டையா இவர் தூக்கிட்டாருன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். 1043 kilo leg press, 408 kilo squat, 363 kilo deadlifting, இப்படி ரொம்பவுமே டேஞ்சரஸான வெயிட்டெல்லாம் தூக்கி 135 கிலோ பாடி வெயிட்ல மிஸ்டர் ஒலிம்பியா ஸ்டேஜை ஏறி உலகத்தில் உள்ள எல்லாரையுமே மிரள விட்டவர் தான் Ronnie Coleman.
Yeah, buddy.